கோவை மக்களவைத் தொகுதியில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும், அரசியல் கட்சிகளின் கணக்கு என்னவாக இருக்கிறது என்பது குறித்து நாம் இந்த ஒரு வீடியோல விரிவாக பார்க்கலாம். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது. இதற்கான பணிகளை அரசியல் கட்சிகள் தீவிரப்படுத்தியுள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக தனது கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீட்டை நிறைவு செய்துள்ளது. அந்த வகையில் திமுக கூட்டணியில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட கோவை மக்களவைத் தொகுதி இந்த முறை அக்கட்சிக்கு ஒதுக்கப்படவில்லை. அந்த தொகுதி திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசனுக்கு ஒதுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அக்கட்சிக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்கப்பட்டதாக ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிட்டது. எனவே கோவை மக்களவைத் தொகுதி கவனமும் ஈர்த்துள்ளது. கோவை உள்ளிட்ட மேற்கு மண்டலம் திமுகவுக்கு எப்போதும் சவால் நிறைந்ததாகவே உள்ளது. இதனை திமுக தனக்கான பிரஸ்டீஜ் ப்ராப்ளமாகவும் பார்க்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக பெரு வெற்றி பெற்றாலும் கோவையில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றது. ஒரே தொகுதியில் கூட்டணி கட்சியாக பாஜக வெற்றி பெற்றது. அம்மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளும் அதிமுகவே வெற்றி பெற்றது. இதையடுத்து கோவையை தனது கோட்டையாக மாற்ற செந்தில் பாலாஜியை திமுக களமிறக்கியது. அவருக்கு அதற்கான பணிகளை செய்து உள்ளாட்சி தேர்தலில் திமுகவுக்கு அபார வெற்றியை தேடித்தந்தார் செந்தில் பாலாஜி. அதிமுகவின் கோட்டையாக இருந்த கோவை மாவட்டம் செந்தில் பாலாஜி பொறுப்புக்கு வந்த பின்னர் திமுகவின் கோட்டையாக மாறி வருகிறது. திமுகவின் கோட்டையாக மாறி வந்தது. மக்களவைத் தேர்தல் அவரது களப்பணி பெரிதும் உற்று நோக்கப்பட்டதற்கு இடையே சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அவர் சிறைக்கு சென்று விட்டார். இருப்பினும் கோவையில் அவர் போட்ட விதை இன்றும் வளர்ந்து வருகிறது. செந்தில் பாலாஜிக்கு பிறகு மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக முத்துசாமி நியமிக்கப்பட்டாலும் கோவையில் உதயநிதி பம்பரமாக சுழன்று வருகிறார். அவரது பிரச்சாரமும் வியூகமும் கோவையை திமுக வசமாக்கியது என கூறி அவருக்கென முக்கியத்துவத்தை அதிகப்படுத்த இந்த தேர்தல் பெரிய வாய்ப்பாக உள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பின்னணியில் கோவை மக்களவை தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்படாததால் அத்தொகுதியில் திமுகவே போட்டியிடுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. கோவை மக்களவை தொகுதியில் பாஜகவுக்கும் கணிசமாக வாக்கு வங்கி உள்ளது. பாஜக சார்பாக அண்ணாமலை அல்லது வானதி சீனிவாசன் போட்டியிடலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் தேர்தலில் போட்டியிட்டால் மற்ற தொகுதிகளில் பணியாற்ற முடியாது என கூறி அண்ணாமலை மறுப்பு தெரிவித்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிமுகவின் கோட்டையாக கோவையை வைத்திருப்பதில் பெரும் பங்கு எஸ் பி வேலுமணிக்கு உள்ளது. எனவே அதிமுக வேட்பாளரும் டஃப் கொடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோவை மக்களவை தொகுதியை பொறுத்தவரை திமுக, அதிமுக ஆகிய கட்சிகள் அந்த தொகுதியில் நேரடியாக போட்டியிடுவதில்லை. பெரும்பாலும் கூட்டணி கட்சிகளுக்காகவே கோவை தொகுதி ஒதுக்கப்படுகிறது. கோவையின் வரலாற்றை பார்த்தால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடன் காங்கிரஸ் மட்டுமே அங்கு மேலோங்கியுள்ளது. ஆறு முறை காங்கிரசும் எட்டு முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் வெற்றி பெற்றுள்ளன. இரண்டு முறை திமுகவும் ஒரு முறை அதிமுகவும் இரண்டு முறை பாஜகவும் வெற்றி பெற்றுள்ளது.
இந்த நிலையில்தான் இந்த முறை பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக விலகியுள்ளது. கூட்டணி கட்சிக்கு கோவையை திமுகவும் ஒதுக்கவில்லை. எனவே திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகளிடையே கோவையில் மும்முனை போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோவை தொகுதியில் போட்டியிட திமுகவில் விருப்ப மனு கொடுத்தவர்களின் பட்டியல் நீள்கிறது. அதில் மகேந்திரன் முக்கியமானவராக பார்க்கப்படுகிறார். அவருக்கு வாய்ப்பு அதிகம் எனவும் சொல்லப்படுகிறது. மக்கள் நீதி மையத்திலிருந்து திமுகவுக்கு வந்த அவருக்கு ஏராளமான வாக்குறுதிகளும் அளிக்கப்பட்டன. அவற்றில் எதுவும் பெரிதாக செய்து தரப்பட அவற்றில் எதுவும் பெரிதாக செய்து தரப்படவில்லை என்பதால் அவருக்கு சீட் கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்கிறார்கள். கடந்த தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் போட்டியிட்ட மகேந்திரன் பதினொன்று புள்ளி அறுபத்தைந்து சதவீத வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தார். முதலிடம் பிடித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் திமுகவில் உள்ளது. கோவையில் கமலஹாசனின் மக்கள் நீதி மையத்திற்கு கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. அவர் தற்பொழுது திமுக கூட்டணியில் இணைந்துள்ளார். இது திமுகவுக்கு கூடுதல் பலமாகவும் பார்க்கப்படுகிறது. ஒருவேளை மகேந்திரனுக்கு சீட் கிடைக்கும் பட்சத்தில் கடந்த கால தேர்தல் முடிவுகளை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது கூட்டணி கட்சிகளின் பலத்துடன் திமுக வெற்றி பெறவும் வாய்ப்புள்ளது என சொல்லப்படுகிறது. ஆனால் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியே களத்தில் உள்ளதும் இங்கு கவனிக்கத்தக்கது. தேர்தல் வெற்றிக்கு பின்னர் Coimbatore யூனியன் பிரதேசமாக மாறலாம் என்றும் பேச்சும் அடிபடுகிறது. கடந்த முறை பாஜக ஆட்சிக்கு வந்த பின்னர் கொங்கு நாடு தனி பிரதேசம் என்பது பற்றி பரவலாக பேசப்பட்டது. இந்த முறை பாஜக தனித்து போட்டியிடுவதால் இந்த தேர்தலில் பிரதானமாக களமாடும் என்பதால் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என சொல்கிறார்கள் அரசியல் வட்டாரங்கள். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.